கடவுளை விட்டு விலகி போகின்ற மனிதன் தன்னை எவ்வளவாக கெடுத்துக் கொள்ளுகிறான் என்றும், அவன் மனம் தெரிந்து வரும்பொழுது எவ்வளவு அன்போடு கிருபையோடு தந்தையினால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான், கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான் என்றும் இந்த ரெண்டு உண்மைகளை இந்த மூன்றாவது உவமையிலே கர்த்தர் அழுத்தமாக கூறியிருக்கிறார். ஒரு தகப்பனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அதில் இளையவன் தகப்பனை நோக்கி, ஆஸ்தியில் வரும் பாகத்தை எனக்கு தர வேண்டும் என்று கேட்கிறான். கொஞ்சம் கூட தாழ்மை இல்லை, கொஞ்சம் கூட வேண்டுதல் இல்லை, பணிவோடு கேட்டிருக்க வேண்டியவன் 18 வயதுக்கு பிறகுதான் அப்படி கேட்டால் கேட்கலாம், அது யூத சம்பிரதாயம். ஆனால் இவனோ அதற்கு முன்பே தகப்பனை பார்த்து எனக்கு வரும் ஆஸ்தியில் வருகின்ற பங்கை எனக்கு தர வேண்டும் என்று கேட்கிறான். எவ்வளவு வித்தியாசம் பாருங்கள். கொஞ்சம் கூட பணிவில்லையே. தகப்பனாக விரும்பி கொடுக்கக்கூடியதை, அவராக விரும்பி வயது வந்தால் கொடுக்கக்கூடியதை இவன் இப்பொழுது கேட்கிறானே. ஆஸ்தியில் பங்கை தருவீரே, எனக்கு உரியதை தருவீரே, எனக்கு இஷ்டமில்லை ஆதலினால் ஆஸ்தியில் வரும் பங்கை தருவீரே. இஷ்டமில்லாத காரணத்தால் விருப்பத்தோடு வெளியே போக எண்ணினான். ரெக்கை முளைத்த பறவை கூடு தங்காது, கொழுத்த நண்டும் வலையில் தங்காது. இப்படி அந்த பையன் கேட்க அவனுக்கு என்ன வந்ததம்மா? திடீரென்றாய் இப்படி கேட்கின்றான். சகவாச தோஷத்தால் வந்த வீணை பார். இயேசு சொன்ன உவமையின் ஆழத்தில் அந்த படியும் தகப்பன் என்ன செய்தான்? சொத்தை பிரித்து பங்கிட்டு கொடுத்தான், தடுத்திருக்க கூடாதா? இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை, என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை. அவர்களுடைய மனையில் கடினத்திற்கு அவர்களை விட்டு விட்டேன் என்கின்றார். சங்கீதம் 81 11 12 வசனங்கள் சொல்லுவது இதுதான்.
மனிதனோடு என் ஆவி என்றும் போராடுவதில்லை என்கின்றார். இந்த பையன் திடீரென்று தன் தந்தையிடம் அப்படி கேட்டிருப்பானா? ஐயா, தோஷங்கள்ல பல வகை உண்டு. ஒன்று ஜலதோஷம், அது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் வரும். இன்னொன்று பழக்க தோஷம். கடிகாரம் அடிக்கடி கட்டி கட்டி பழக்கமா இருக்கும், அதை வித்துட்டா கூட, கடிகாரம் இல்லைன்னா கூட திடீர்னு நம்ம ஓ கையை வித்துட்டனே அப்புறம் அப்படி நினைப்போம். பழக்க தோஷம். இன்னொன்று சகவாச தோஷம். அந்த தோஷத்தினால் யாரோட கூடுகிறோம், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி, அதைத்தான் நாம் பின்பற்றுவோம். தாய்மார்களுக்கு தெரியும், பட்சி தோஷத்தினால குழந்தைகளுக்கு என்னென்ன வரும் என்று தெரியும். இந்த பையன் யாரோடவோ கூடியிருக்கிறான், யோசனை சொல்லி இருப்பார்கள் போல் இருக்கிறது. ஆகையினால் ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கத்தை கெடுக்கும். உன்னுடைய பிள்ளைகளை இந்த தோஷங்கள் தாங்காமல் எப்படி வளர்க்கப் போகின்றாய்? பிள்ளையை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, முதிர் வயதிலும் அதை அவன் விடாதிருப்பான். 12 வயது வரைக்கும் தான் நீங்களும் நானும் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க முடியும். 13வது வயதிலிருந்து அது தானே வளரும். அதுக்குள்ள வளர்த்தது அது டீனேஜ். 13வது வயதுல அந்த பையனை நம்ம பிள்ளைய திட்டின அடித்தால் ஒரு மாதிரி முறைத்தே நிற்பான். என்னம்மா சும்மா சும்மா அடிக்கிறீங்க? ஓஹோ, இன்னொரு தடவை அடிங்க, என்ன நடக்குது பாருங்க, வித்தியாசமா பேசுவான். ஆகையினால டீனேஜுக்கு முன்னால ஜாக்கிரதையா வளர்த்து விடு. வளர்த்திடவே வாரிரோ, வளர்த்திடவே வாரிரோ, பிள்ளைகளை வளர்த்திடவே வாரிரோ, பிள்ளைகளை வளர்த்திடவே வாரிரோ. சிம்பிலே வளைத்து விட்டார், சிம்பிலே வளைத்து விட்டால் நீ கொம்பிலே வளைக்க வேண்டாம் அம்மா. சிம்பிலே வளைத்து விட்டால் நீ கொம்பிலே வளைக்க வேண்டாம். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. புத்தியில் கொண்டு இதை நீ பூமானுக்காய் வளர்ப்பாய், புத்தியில் கொண்டு இதை நீ பூமானுக்காய் வளர்ப்பாய். வளர்த்திடவே வாரிரோ, பிள்ளைகளை வளர்த்திடவே வாரிரோ, பிள்ளைகளை வளர்த்திடவே வாரிரோ. அன்புடன் வளர்க்க உனக்கு அன்பு அதிகம் வேண்டுமே. மீசைய முறுக்கி வள, மீசைய முறுக்கி வள, முருங்கை மரமா முறித்து முறித்து வள. ஆண் பிள்ளையானால் அடித்து அடித்து வள, ஆண் பிள்ளையானால் அடித்து அடித்து வள, பெண் பிள்ளையானாலோ பெண் பிள்ளையானாலோ போர்த்தி போர்த்தி வள, பெண் பிள்ளையானாலோ போர்த்தி போர்த்தி வள, வளர்த்திடவே வாரிரோ பிள்ளைகளை வளர்த்திடவே வாரிரோ பிள்ளைகளை வளர்த்திடவே வாரிரோ வாரிரோ வாரிரோ. கொஞ்சமாவது தகப்பன் பேசியிருப்பான். உனக்கு என்ன குறை, ஏண்டா இப்படி வீட்டை விட்டு போன்னு நினைக்கிற? நம்ம ஒரு சின்ன குடும்பம் இல்லையா தம்பி, சந்தோஷமா வீட்டுல இருக்க கூடாதா? உனக்கு என்ன குறை வைத்திருக்கிறேன், உனக்கு என்னென்ன வேணும் எல்லாவற்றையும் கொடுக்கிறேன். இல்லப்பா, என்னுடைய சொத்தை எனக்கு பிரித்து கொடுத்து விடுங்கள். அந்தப்படி அவர்களுக்கு ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தான். சில நாள் வீட்டிலேயே இருக்கிறான் அந்த பையன். ஆனா அப்பாவோடு நல்ல பேச்சுவார்த்தை இல்ல, அண்ணனோடும் நல்ல பேச்சுவார்த்தை இல்ல. வீட்டுல இருக்கிறான், வெளியே போகின்றான், வருகின்றான், போகின்றான். யாரோட உறவு சரியாக இல்லை, உறவு கெட்டுவிட்டது, ஐக்கியம் கெட்டுவிட்டது. சில நாள் இருக்கின்றான். சகோதரனே சகோதரியே, இந்த சில நாளைக்குள்ளாக அவன் என்ன செய்தான்னு தெரியாது, எல்லாவற்றையும் சேர்த்துக் கொண்டு என்று ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த சில நாட்களிலே அவனுடைய வாழ்க்கை விபரீதமாக இருந்ததினால் அவன் அந்த பொருட்களை விற்று பணத்தை சேர்த்துக் கொண்டான், உருமாற்றிக் கொண்டான். சின்ன பையன் சாப்பிட்டானாப்பா? சாப்பாடு எடுத்து வச்சங்கய்யா, ராத்திரி ஒரு 10, 10:30 இருக்கும் வந்தாரு, சாப்பிடவே இல்லை. அப்படியா? அடுத்த நாள் காலையில எழுந்தாரு, குளித்தாரு, அவர் பாட்டின போயிட்டாரு. உணவு நீங்க கொடுக்கலையா? தயாரா கூ வைத்திருக்கிற மேசையில கூப்பிட்டேன்யா, எனக்கு ஒன்றும் வேண்டாம் என்று போய்விட்டார். இப்படித்தான் உறவு வருவதும் போவதுமாக இருக்கிறான். ஆனால் வீட்டிலே கொடுக்கப்படுகிறதை உண்ண மனமற்றவனாக, ஐக்கியம் இழந்தவனாக இருந்து வார்த்தைகளை பார்க்கிறோம். தூர தேசத்துக்கு பிரயாணமாய் போனான்.